Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திங்கக்கிழமை போல எடுத்த vlog தான். ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் vlog எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். ஆளுங்களுக்கு வந்து காலையிலேயே வந்து தோசைலாம் ஊற்றி சட்னி வந்து அரைச்சிருந்தேன். எல்லாருக்கும் லீவு கிடைச்சாலும் நம்மளுக்கு வந்து லீவே கிடைக்காது. நம்மளுக்கு என்னைக்கும் போல நம்ம வேலையை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். காலையிலேயே வந்து சட்னி அரைச்சி தோசை வந்து ஆளுங்களுக்கு எடுத்து வச்சுட்டேன். இன்னும் பசங்களாம் சாப்பிடல, நானுமே சாப்பிடல. காலையிலேயே கொஞ்சம் டப்பாலாம் வந்து க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. சரி இதெல்லாம் க்ளீன் பண்ணி காய வச்சுட்டா எடுத்து வைக்கிறது கரெக்டாக இருக்குன்ட்டு நான் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து டப்பா வந்து கொஞ்சம் அழுக்காவே இருந்தது. சரி எப்போ டைம் கிடைக்கும் க்ளீன் பண்ணலாம் இருந்தேன். அந்த மாதிரி கழுவி காய வச்சுட்டு எனக்கு கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருந்ததுன்னா அதை முடிச்சு அந்த அந்த இடத்துல எடுத்து வச்சா மட்டும்தான் எனக்கு அடுத்த வேலையே வந்து ஓடும். இல்லைன்னா வந்து அந்த வேலை இருக்கே இருக்கேன்ற மாதிரி தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து டப்பாலாம் கழுவி காய வச்சு அந்தந்த பொருள் அங்கங்கே எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு டப்பாலாம் வந்து கொட்டி வச்சுட்டேன். டுவெல்த்து ரிசல்ட் வந்துடுச்சு. நிறைய பேருக்கு வந்து மார்க்லாம் எடுத்திருப்பீங்க. எல்லாருக்கும் வந்து ஆல் the best. Mark எடுக்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. மார்க் இதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போறதில்ல. எடுத்த மார்க்ல உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிடிச்சி செய்யணுமோ அதை வந்து செய்யுங்க. மார்க்கு கம்மியாயிடுச்சு, இவ்வளோ எதிர்பார்த்தோம் இவ்வளோ கம்மியா வந்துடுச்சேன்னு சொல்ல நினைக்காம அடுத்ததான் நம்ம எதை நோக்கி நம்ம போறோமோ அதை நோக்கி உங்களை உங்களோட இதை வந்து எடுத்து வச்சு நீங்க மட்டும் போயிட்டே இருங்க. அடுத்தவங்க அவங்க சொல்றாங்க இது சொல்றாங்கன்னு உங் அவங்களுக்கு பிடிச்சது வந்து செய்யாம உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து செஞ்சு காலேஜ் வந்து சேர பாருங்க. ஸ்கூல்ல இருந்து இப்போ வந்து காலேஜ் போறீங்க, நிறைய வந்து மெச்சூர்டு வேணும். ஆஹ் சுலோச்சனா சிஸ்டரோட பொண்ணு என்ன மார்க்குன்னு தெரியல. அவங்க ஃபோன் நம்பர் வந்து எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. நானும் ஃபோன் பண்ணி கேட்கணும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா பாப்பா என்ன மார்க்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டப்பாலாம் க்ளீன் பண்ணி அதை தான் எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு அக்ஷய திருதி நான் என்ன செய்வேன் என்ன செய்யலாம் அப்படின்றது வந்து ஈவினிங் வந்து ஒரு சின்ன வீடியோவா கொடுக்குறேன். அது வந்து பாருங்க. இந்த வீடியோல ஷேர் பண்ண முடியாது. சரி பூஜை வீடியோ இருந்தா அதுல வந்து சொல்லி ஷேர் பண்ணாதான் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவா கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் அது வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஈவினிங் மாதிரி அந்த வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். எல்லாத்தையும் கொட்டி அந்தந்த இடத்துல வச்சுட்டு அந்தந்த இடத்துல வச்சாதான் நமக்கு ஏதோ நம்ம வேலையை முடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிற டப்பாலாம் கிளீன் பண்ணிட்டேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டில் ஃபுல்லா வந்து அழுக்காதான் இருக்கு. மண்ணு ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த மேல அடைஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஒரு ஒரு சைடா வந்து கிளீன் பண்ணலாம். எல்லாத்தையும் ஒரே டைமா வந்து எடுத்து போட்டு கிளீன் பண்ண கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி இருக்குன்ட்டு தான் அந்த சைடு வந்து முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கொஞ்சமா எடுத்துட்டு கிளீன் பண்ணலான்ட்டு இப்பயும் வந்து பாட்டில் ஃபுல்லா வந்து நான் கிளீன் பண்ணல. இங்க இந்த அடுப்பு பக்கத்துலேயே இருக்குது. இது மட்டும் தான் கொஞ்சம் ரொம்ப மேல பிசு பிசுன்னு குப்பையா இருக்கிற மாதிரி இருக்கு. மத்தபடி மேல செல்ஃப்ல வச்சிருக்கிற பாட்டிலாம் கிளீனா தான் இருக்கு. அதனால இந்த ரேக்ல வச்சிருக்கிறத மட்டும் எடுத்துட்டு கிளீன் பண்ணலான்னு ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் எடுத்து பேப்பர்ல போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளீன் பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த பாட்டில் எடுத்து கிளீன் பண்றப்பவே கொஞ்சம் பயமா தான் இருக்கும்.
எப்படி இந்த பாட்டில்லாம் நான் ஒழுங்கா தான் வச்சிருக்கேன். அந்த மண் சட்டி எப்படி உடச்சேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அது பத்திரமா வைக்கிறேன் பத்திரமா வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடுக்குல போயிட்டு எல்லாத்தையும் வச்சனாங்காட்டி எடுக்கிறப்ப உடஞ்சிருச்சு போல இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருந்தது வாங்கினது வந்து அதுங்காட்டி உடஞ்சு போயிடுச்சேன்ட்டு தூக்கி போடவும் மனசு இல்லாம அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா சின்னதா கிராக் மாதிரி தான் விட்டுருக்கு இதெல்லாம். ஏன்னா வறுவல்லாம் பண்ணா அப்படியே தான் இருக்கும், லீக் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் ஏதாவது செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரேக்லாம் வந்து பிசு பிசுன்னு அந்த எண்ணெய் பசை இதெல்லாம் அந்த அடுப்பு கிட்ட இருந்தாலே இந்த மாதிரி தானே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து பிடிச்சிக்கும். அந்த மாதிரிதான் ஆயுத பூஜைக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவணும் பாத்தீங்களா, அதே தான். அதுக்கப்புறம் வந்து சும்மா மேலாப்பில வந்து தொடச்சி தான் வச்சிருந்தேன். நல்லா வந்து அந்த இது போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாட்டில்லாம் வந்து நல்லா தேய்ச்சி வந்து கழுவிட்டேன். இந்த வெயில் டைம்ல வந்து கழுவுறது கொஞ்சம் நின்று கிச்சன்ல வந்து நின்று கழுவுறதே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு. கீழே வாஷிங் மிஷின் இருக்கு இல்லையா, அங்கதான் எடுத்துட்டு போய் கழுவுவாங்க. வந்து நாய் வந்து குட்டி போட்டுருக்கிறதால சரி இங்கே கழுவி எடுத்துட்டு போய் காய வச்சிடலான்றதுக்காக இங்க உள்ளே வந்து நின்று கழுவுறேன். ஒரு பக்கம் கழுவ கழுவ வேர்த்து வந்து ஒரு பக்கம் கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க கிச்சன்ல வந்து ஃபேன் வந்து வச்சுக்கோங்கக்கா அப்படின்ட்டு. ரொம்ப முடியாத டைம்ல வந்து டேபிள் ஃபேன் தான் எடுத்துட்டு போய் வச்சுப்பேன். இதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டு போய் வைக்கணும். ஏன்னா கேஸுக்கு நேரா வந்து காத்து அடிக்கிறதால நான் யூஸ் பண்ணாம இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். மே அஞ்சுல இருந்து ஹாட்ஸ்டார்ல வந்து மஞ்சுமா பாய்ஸ் வந்து படம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து எப்ப பசங்களும் நாங்களுமே வந்து எப்ப அந்த படம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்த பிறகு வந்த உடனே வந்து பார்க்க ஆரம்பிச்சதுதான். கிட்டத்தட்ட எங்க வீட்லயே வந்து ஒரு ஏழு எட்டு வாட்டி வந்து பாத்துட்டாங்க. அந்த பாட்டு அந்த கிளைமேக்ஸ் உண்மையிலேயே பார்க்க போறோம். அந்த கிளைமேக்ஸ் டைம்ல அந்த மேல வருவாங்க இல்லையா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாரு கண்ணிலையும் ஓரத்துல வந்து தண்ணி வர மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க ஒரு வாட்டி, அவர் ரெண்டு வாட்டி, நான் ஒரு ரெண்டு வாட்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட டைம் வந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பலாப்பழம் இருந்தது, அதை வந்து அரிஞ்சுக்கிட்டே அப்படியே படம் பார்த்துருந்தோம். இந்த படத்துல இருந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும், அந்த எச்சரிக்கைன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, இருந்தாலும் போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போனதால தானே அப்படி ஆச்சு. இப்ப கூட பாத்தீங்கன்னா கடல்ல வந்து ஒரு அஞ்சு பேர் வந்து இறந்துட்டாங்க. எச்சரிக்கைன்னு வந்து போடுவாங்க, போகக்கூடாதுன்னு வந்து போட்டிருப்பாங்க, இருந்தாலும் மக்களுங்க போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியத்தனமா போனதாலதான் இப்படிதான் ஆயிருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி போகக்கூடாது, எச்சரிக்கைன்னா கண்டிப்பா வந்து போகக்கூடாது. அழகா இருக்கிற இடத்துல ஆபத்தும் இருக்கும், அததான் சொல்ல வராங்க அந்த படத்துல. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மள வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் எங்க போனாலுமே. இந்த படத்தை பார்த்துட்டு குணா படத்தையும் போய் நாங்க பார்த்திருந்தோம், எப்படி இருக்கு அந்த குகை அப்படின்ற மாதிரி அந்த படத்தையும் இந்த டைம்ல வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு மதியம் வந்து மாங்காய் முருங்காய் போட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம மரத்துல இருந்து முருங்காய் பறிக்கலாம்னு வந்திருந்தேன். இந்த முருங்காய் பறிக்கிறதுக்கு சொரடு கோழி எதுவுமே தேவையில்ல, நின்னே பறிக்கிற மாதிரி தான் இருந்தது. மாங்காய் இருக்கு, அதனால இந்த ரெண்டு முருங்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சு எடுத்துட்டு போயிருந்தேன். கிச்சன் பாக்குறதுக்கு அந்த டப்பாலாம் கிளீன் பண்ணதால கொஞ்சம் கஜ கஜன்னு தான் இருக்கு. சமையல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததா வந்து எடுத்து வைக்கணும். இந்த நான் அன்னைக்கு சாம்பார் வைக்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் பருப்புல தான் வந்து சாம்பார் வைக்க போறேன். ஒரு சிலர் வந்து ரேஷன் பருப்புல வந்து சாம்பார் வச்சா நல்லா இருக்காதுன்னு நினைப்பீங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ரேஷன் பருப்பு வந்து நல்லா நம்ம வேக வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அது கூட கொஞ்சமா மஞ்சத்தூள், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நம்ம காய் போட்ட சாம்பாருக்கு வேக வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தாளிச்சு எடுத்தா சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். நான் இட்லி சாம்பாராக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த காய் போட்ட சாம்பாருக்கு தான் வந்து ரேஷன் பருப்பு கலந்து யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா வந்து தனித்தனியாகவும் யூஸ் பண்ணுவேன். இன்னைக்கு அந்த தனியாக தான் சாம்பாருக்கு வந்து வேக வச்சு யூஸ் பண்ணியிருந்தேன். சாம்பார் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் மாங்காய் முருங்காய் சாம்பார்னா சொல்லவே வேணாம், ரொம்ப நல்லா இருக்கும். மாங்காய் முருங்காய் சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் தான் வந்து வறுக்க போறேன். குக்கர்ல வந்து உருளைக்கிழங்கு போட வந்து மறந்துட்டேன். அதனால உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்காம அப்படியே கட் பண்ணி வந்து பொரிச்சிருந்தேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிலருக்குலாம் வந்து சமையல் வந்து கத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க, சமையலே எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி. சமையல்ன்றது அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கலை. அதை வந்து கத்துக்கிட்டாலே நம்ம ஒரு வீட்டோட ஆரோக்கியம் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து கிடைக்குதுன்னா சமையல் கட்டுல இருந்து தான். நம்மள ஒரு வீட்டுல வந்து ஆரோக்கியமா இருந்துட்டாலே அந்த வீட்டுல எல்லாமே இருக்கும். சமையல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏனோ தானோன்னு கத்துக்காம நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சு நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலே வந்து அது டேஸ்ட்டும் வந்து அந்த மாதிரி நல்லா இருக்கும். ஏனா தானோன்னு செய்யாம நம்மளுக்கு வீட்டுல நம்ம வீட்டுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்னு செஞ்சாலே அது வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம கிச்சனை வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் நம்ம சுத்தமா வச்சிருக்கணும். எங்கெல்லாம் நம்ம சுத்தமா இருக்கோம் அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே வந்து கிச்சனை வந்து கிளீனா வச்சுக்கோங்க. நான் எப்பவும் சொல்றதுதான், கிச்சனை எப்பவுமே கிளீனா வச்சுக்கிட்டாலே நம்ம எப்படி எந்த அளவுக்கு நம்ம பூஜை ரூம்லாம் நம்ம வச்சிருக்கோம் அதே மாதிரி கிச்சனையும் வச்சிருக்கோம். எனக்கும் அந்த மாதிரிதான் எப்பவுமே வந்து கிச்சனை வந்து எந்த வேலை எப்படி இருந்தாலுமே எனக்கு வந்து கிச்சன் வந்து கிளீனா இருந்தரணும். அது கிளீனா இருந்தாதான் எனக்கு வந்து நான் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு நான் எப்பவுமே வந்து எப்பயாச்சும் எனக்கு கிச்சன் வந்து ஓரளவுக்கு எனக்கு கச்ச கச்சன்னு தெரிஞ்சாலே வந்து எந்த வேலையா இருந்தாலும் அதை ஓரமா வச்சுட்டு கிச்சனை வந்து கிளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நம்ம கிச்சன்ல தான் ரொம்ப நேரம் இருக்கிற இடம்னு பாத்தீங்கன்னா கிச்சனா தான் இருக்கும். அந்த கிச்சனை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கிளீனா வச்சுக்கிட்டாதான் நம்மளுக்கும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எந்த வேலை செய்ய போனாலுமே நம்ம மைண்டும் வந்து ரிலாக்ஸா செய்யற மாதிரி இருக்கும். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் நல்லா சூப்பரா உருளைக்கிழங்கு பொரியலோட சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் காஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் துணியால வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொட்ட ஆரம்பிச்சிருந்தேன். போய் ஹாலில் எடுத்துட்டு போய் வச்சு ஃபேன் காத்துல உட்காந்து எல்லாத்தையும் கொட்டி எடுத்துட்டு வந்து வைக்கலான்னு தான் பார்த்தேன். இருந்தாலுமே கண்ணாடி பாட்டிலு அங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இங்கிருந்து எடுத்துட்டு வந்து ஏதாவது மிஸ் ஆகி உடஞ்சிருன்றதால சரி இங்கேயே நின்று நம்ம ஒண்ணு ஒண்ணா கொட்டி எங்கேயே பக்கத்துலயே வந்து எடுத்து வச்சிடலான்ட்டு மளிகை ஜாமாவும் பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லாம இருந்தது. சார் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. சரி எல்லாத்தையும் வந்து கொட்டி அப்படியே எடுத்து வச்சிடலான்னு எடுத்து வச்சுட்டேன். எனக்கு இந்த வேலையை ஆரம்பிக்கிறப்ப எப்படாப்பா அந்த பாட்டெல்லாம் கழுவி முடிப்போம் அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. எடுத்து கழுவி வச்ச பிறகு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு நல்லா புதுசா சூப்பரா இருந்தது. இந்த டைம் இந்த பாட்டில் வந்து கழுவுறப்ப நான் அந்த மூடி வந்து பெயிண்ட் பண்ண இல்லையா, இது போமா தேய்ச்சி கழுவுனா போயிடுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்துலதான் வந்து கழுவி இருந்தேன். அந்த பெயிண்ட் வந்து போகவே இல்லை, நல்லாவே இருந்தது. இந்த பாட்டெல்லாம் கழுவி வைக்கிறப்பே இந்த பாட்டெல்லாம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல வந்து எப்படியோ உடைக்காம எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டா தான் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே வந்து வச்சிருந்தேன். ஏதாவது உடச்சிட்டா வந்து அதோட எனக்கு மைண்டு வந்து ஒரு மாதிரி ஆயிடும். அதனால பார்த்து பார்த்து ஒண்ணு ஒண்ணு வந்து செய்வேன் அந்த பாட்டில் விஷயத்துல மட்டும். இந்த பாட்டில்லாம் வச்சிருக்கிற ஸ்டாண்ட் வந்து எவ்வளோன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அப்ப மீஷோல வந்து வாங்கியிருந்தேன். இப்ப வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுப்பு பக்கத்துலேயே வந்து நம்ம பாட்டில்லாம் வச்சா உடையாது. நம்ம தூரத்துல இருந்து எடுக்கிறப்பதான் கை மிஸ் ஆகி எங்கன்னா உடையுன்றதால நான் வந்து பக்கத்துலேயே அடிச்சு மாட்டுறதுக்காக அடிச்சிருக்கேன். அதே மாதிரி எப்படி இந்த ஸ்டாண்ட் வந்து மாட்டிருக்கீங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஜாமான் வைக்கிற ஸ்டாண்டா இருக்கட்டும், இந்த ஸ்டாண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆணி அடிச்சுதான் மாட்டிருக்கோம். ஆணி அடிக்கிறப்ப டைல்ஸ் உடையும் இல்லையா, அதனால ட்ரில்லர் மிஷினால ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆணி அடிச்சு மாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பி போட்டு முடிக்க வச்சிருக்கேன். ஸ்டாண்ட் வந்து எப்ப வேணா கீழே விழுந்தாலும் விழுன்றதால அந்த ஆணியோட சேர்ந்து ஒரு கம்பி போட்டு அடிச்சு வச்சிருக்கேன். இதே மாதிரிதான் ஜாமான் மாற்றி கூடையும் அப்படிதான் போட்டிருக்கேன். இந்த ஸ்டாண்டுமே வந்து அப்படிதான் வந்து மாட்டிருக்கும். அதே மாதிரி நான் வச்சிருக்க ஒரே கலர் மாதிரி டப்பா வச்சிருக்கலையே, அது இந்த கண்ணாடி பாட்டில் எல்லாமே வந்து ரேட் எதுவுமே அதிகமா கிடையாது. கம்மியான ரேட்ல மீஷோல பார்த்து பார்த்து அப்பப்ப ஆஃபர்ல வாங்கினது மட்டும்தான். கிச்சன்ல ஒரே மாதிரி டப்பா, ஒரு கிலோ டப்பா, அரை கிலோ டப்பா வச்சிருக்கேன். இதோட லிங்க் வந்து நிறைய பேர் கேக்குறீங்க. அந்த டப்பா வந்து இப்ப இல்லவே இல்லை. அப்படி இருந்தாலுமே வந்து அது ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இப்ப நான் வந்து எப்பயோ வாங்கினதுனால ரேட்டு ஆயிரம் ரூபாய்க்கு மேல வருது. அதனால லிங்க் என்னால கொடுக்க முடியல. கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு அந்த எண்ணெய் பாட்டில் மட்டும் கொஞ்சம் அழுக்கா இருக்கிற மாதிரி இருந்து அதை மட்டும் மேலாப்பில வந்து கழுவி அதையுமே வந்து வச்சுட்டேன். கிச்சனே பார்க்கறதுக்கு கிளீனா நல்லா சூப்பரா இருக்கு. வேலையை ஆரம்பிச்சேன், காலையில ஆரம்பிச்சேன். இப்ப முடிச்சுட்டா பிறகு கிச்சன் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு புதுசா மூணு பேர் வந்திருக்காங்க. ரோசி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது டைமா குட்டி போட்டிருக்கு. மூணு பாய் பேபி வந்து போட்டிருக்கு. ரெண்டு நாளா தான் ஆகுது. போன டைம் குட்டி போட்டப்ப வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆம்பளை போட்டிருந்தது, ஒரே ஒரு பொன்குட்டி வந்து போட்டிருந்தது. இந்த டைம் பாத்தீங்கன்னா மூணுமே வந்து பாய் பேபி தான் வந்து போட்டிருக்கு. மூணு பேருமே பாருங்களா ஒரே கலரா தான் இருப்பாங்க. இதுல ஒருத்த மட்டும் தான், இவனுக்கு மட்டும் நெத்தியில மட்டும் கொஞ்சம் வெள்ளையா இருக்கிற மாதிரி தெரியுது. இது வந்து இன்னும் கண்ணெல்லாம் முழிக்கவே இல்லை. பாக்குறதுக்கு பாருங்களா எலிக்குட்டி மாதிரி நல்லா குட்டி குட்டி அழகா இருக்கானுங்க. போன டைம் போட்ட குட்டியில வந்து ஒரு குட்டி தான் இப்ப இருக்கா. மூணு குட்டி வந்து இறந்தே போச்சு. ஏன்னா மழை டைம்ல போட்டு அதுக்கு வந்து வியாதி வந்து வந்து போச்சு. இந்த டைம் வந்து சம்மர் டைம்ல வந்து போட்டிருக்காங்க. இந்த டைம் ஏற்கனவே குட்டி வேற ஒயிட் இருக்கா, இன்னும் ஒரு சப்பு குட்டி இருக்கா. இப்ப வந்து இந்த மூணு குட்டியை வச்சு என்ன பண்ண போறேன்னு தெரியல. நாய் வந்து குட்டி வளர்க்குறவங்க வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சரி கொடுத்துடலாம்னு இருக்கும். ஓரளவுக்கு வந்து பெருசான பிறகு உங்களை வச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
இப்பவே
ஏன்னா மாக்கோலம் போட்டா கதவு ஓப்பன் பண்ணா எல்லாம் வந்து உள்ள வந்து உச்சா விட்டுருவாங்க. மாக்கோலமே போட முடியாது, அந்த அளவுக்கு வந்து பண்ணிடுவாங்க. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்ன சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.